வணக்கம். நம்ம 100 கோடி செல்வம் சேர்க்கும் திட்டத்தில் நம்ம வந்து 10வது மாதத்தில் இருக்கிறோம். அதாவது அக்டோபர் 2025. இதில் நம்ம என்னெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாதம் மாதம் என்னது டீட்டெயிலாக என்னது, அப்புறம் கோல்ஸ், அதாவது இலக்குகள் என்னது, அப்புறம் சுருக்கம் எல்லாமே பார்க்க போகிறோம். சுருக்கத்துலேருந்தே நம்ம ஆரம்பிக்கும். இதில் சுருக்கம் என்ன அப்படின்னா, இந்த படத்தில் என்ன பார்க்குறோன்னா, இது காம்போ சார்ட்டு. இதில் தான் நம்ம வந்து எவ்வளோ ஆக்சுவலாக நம்ம பண்ணுறோம், இல்லை எவ்வளோ திட்டமிட்டிருக்கோம் அப்படிங்கிறத வந்து இதில் இருக்குது. மார்ச்சில் நம்ம கீழே இருந்தோம். இப்போ திட்டமிட்டதோட கொஞ்சம் கீழே தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம் கடைசி 2 மாதம். அதோட காரணம் போன வீடியோலையும் நம்ம பார்த்துருப்போம், காணொலியிலையும். இது வந்து ஒரு கோடு லைன் சார்ட்டு. இதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா கீழே 2 மாதமாக போயிட்டுருக்கோம். நான் அடுத்த கொஞ்சம் மாதத்துக்கு இதே மாதிரி தான் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்க போகுது. என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதோட டேட்டா வந்து நம்ம இங்கே இதாகவும் போட்டுக்கிறோம் டேபிளாக. அதில் மார்ச்சில் நம்ம வந்து கொஞ்சம் இதில் இருந்தோம், நம்ம இலக்குப்படி நம்ம போகலை. அதே சமயம் அடுத்த போன மாதமும் இந்த மாதம் நம்ம இலக்குப்படி நம்மளால் போக முடியலை. அதோட காரணம் பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம எவ்வளோன்னா இலக்குலேருந்து கிட்டத்தட்ட 1.64 லட்சம் வந்து நம்ம இதாக இருக்கிறோம், குறைய போய்கிட்டு இருக்கிறோம். இது வருடாந்திரம், இது அந்த அளவுக்கு முக்கியம் கிடையாது. மாத இதில் பார்க்கலாம். இதுதான் நம்ம கொஞ்சம் அதுக்கு அடுத்த லெவலு, நம்ம ஹை லெவலில் பார்த்தோம்னா அதோட அதுக்கு அடுத்த லெவலு. இதில் நம்ம மொதல் இலக்காகிய 10 லட்சம் அப்படிங்கிறது வந்து ஆகஸ்ட் மாதத்தில் நம்ம வந்து அடைஞ்சிருந்தோம். அடுத்தது இது வந்து அக்டோபரில் நம்ம இருக்கிறோம். அதனால் அதை தனி கலரில் போட்டிருக்கிறேன். இதை வந்து நான் அதுக்கு தான் அங்கே இங்கனக்குள்ளே வச்சுக்கிறேன். இது நம்ம அதில் பார்த்த அதே விஷயங்கள், நம்ம எவ்வளோ பிளான் பண்ணியிருக்கிறோம், ஆக்சுவல் எவ்வளோ, அப்புறம் நம்ம மைனஸில் போயிட்டுருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து இதில் காட்டுது இந்த படம். ஆனால் இது வந்து மாதம் மாதம் இருக்குது. அடுத்த இலக்கு வந்து நமக்கு 50 லட்சம் அப்படின்னு இருக்குது. அது கிட்டத்தட்ட அக்டோபர் 2027. இன்னும் இதுலேருந்து 2026 27 இன்னும் 2 வருஷம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம வந்து அடையணும். இதே வேகத்தில் நம்ம போவோம் உண்டு. இது வந்து நம்ம 10 மாதம் தான் இது வரைக்கும் முடிச்சுக்கிறோம். இன்னும் கிட்டத்தட்ட 23 மாதம் இருக்குது, 24 மாதம். 24வது மாதத்தில் நம்ம வந்து இந்த இதை அடைவோம். இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்ப்போம். இப்போதைக்கு இப்போ நான் முன்னாடி வந்து இதில் வந்து செலவுகளில் பார்த்தோம் அப்படின்னா பல பல செலவுகள் வந்து எனக்கு செப்டம்பர் மாதத்தில் நிறைய வந்துருந்துச்சு. அதனால் செப்டம்பர், அக்டோபர் எல்லாமே இந்த ஒரு அடுத்தடுத்த மாதங்கள் வந்து ரொம்ப இதாக தான் இருக்க போகுது. வருமான வரி, ஒரு புதுசாக வந்து ஒரு மடிக்கணினி வாங்கினது, அப்புறம் கல்லூரி கட்டணம் இதெல்லாம் வந்து நிறைய ஆகிப்போச்சு. அதனால் அதுலேருந்து வர்ற வரைக்கும் என்னால் முதலீடுலாம் எதுவும் பண்ண முடியாது. அப்புறம் நான் இதுக்கு முன்னாடி வாங்கின கடன் இருக்கும். அப்புறம் நம்ம காப்புறுதி அப்படிங்கிறது இன்சூரன்ஸு, அப்புறம் இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்ச செலவுகள். அதனால் நம்ம வந்து எப்போதும் போடக்கூடிய mutual fund இந்த சீரீஸ்க்காக நம்ம போட்டது, அதுக்கப்புறம் டாட்டாவோட ஒரு சில பாலிசி, அதுக்கப்புறம் பிஎஃப், இந்த எப்போதும் எடுக்கக்கூடிய அமௌண்ட்டை மட்டும் தான் போட்டிருக்கோம். புதுசாக நம்ம வந்து இந்த மாதமும் போன மாதமும் எதுவும் முதலீடு நம்ம வந்து எதுவும் பண்ணலை.
இதுதான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு இது. இதில் வந்து கடைசியாக நம்ம வந்து இந்த இலக்குகள் பார்ப்போம். இதை நான் போன கடைசி 2 வீடியோலையும் நம்ம இப்போ பார்த்துருப்போம். இதில் survival, struggle, stability, security, independence, freedom, abundance அப்படின்னு சொல்லி நம்ம வந்து 7 வகையாக நம்ம வந்து பிரிக்கிறாங்க. நம்ம பணம் எவ்வளோ வச்சுக்கிறோம், எப்படி செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து. அதில் நம்ம வந்து தினசரி தேவைகளை வந்து பூர்த்தி பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம சர்வைவலில் தான் இன்னும் இருக்கோம் அர்த்தம். அதுக்கப்புறம் மாதம் மாதம் இஎம்ஐ, அப்புறம் அதேமாரி போராட்டங்கள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்ட்ரகிளில் இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தடுத்த லெவலில் வந்து நம்ம இதாகும். இதில் நம்ம அதிகமாக எதிர்பார்க்குறது வந்து இதுதான் இண்டிபெண்டன்ஸ் அண்ட் ஃப்ரீடம் அப்படிங்கிறது. அதாவது பணத்துக்காக நம்ம வந்து இன்னொரு இடத்துல போய் வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அதை வந்து நம்ம இந்த நிலைமையை அடையணும். அதை எவ்வளோ சீக்கிரம் அடைய போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் உங்களுக்குன்னு ஒரு இலக்கு வச்சு அதை எப்போ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அதை வந்து இது பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு அதை வந்து பின்பற்றினா தான் வந்து உங்களால் வந்து அதை அடைய முடியும். இல்லைன்னா நாட்கள் வந்து வேகமாக ஓடி போயிடும். அபண்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம படங்கள்லாம் பார்க்குற மாதிரி வாரி வாரி நம்ம கொடுக்குற அளவுக்கு நமக்கு பணம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அபண்டன்ஸு. இந்த நிலைமைக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். இளமையில், அதாவது ஒரு 50 60க்கு முன்னாடியே நம்ம இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம வாழ்க்கையை வந்து நல்லா இது பண்ணலாம். 70 வயசுக்கு மேலே இருந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து ஒரு 50 60ல நமக்கு இந்த நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே இது. அது மாதம் மாதம் அப்படின்னா எவ்வளோ இருக்கணும், அப்புறம் நம்ம நெட்வொர்த்தாக எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு கணக்கு நம்ம காமிச்சிக்கிறாங்க. ஆனால் இது வந்து மாறும். இது 2025க்கு ஏற்றபடி அவங்க போட்டுக்கிறாங்க. 5 கோடிக்கு மேலே இருந்தாலே போதும் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் 50 வருஷம் இருக்கும்போது அதோட மதிப்பு வந்து மாறும். இதில் அதே விஷயங்களை கொஞ்சம் இன்னும் டீட்டெயிலாக போட்டிருக்கோம், என்னென்ன ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஒரு நல்ல வேலை இருக்குது. அப்புறம் கார்டில் வந்து நம்ம இஎம்ஐ போயிட்டுருக்கு, அதனால் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். அதனால தான் அந்த இதை நம்ம இங்கேயே வச்சுக்கிறோம். என்றைக்கு இதெல்லாம் முடியுதோ அதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த இதுக்கு போயிடலாம். நம்ம டேர்ம் இன்சூரன்ஸு, ஹெல்த் இன்சூரன்ஸ் எல்லாமே வச்சுக்கிறோம். அப்புறம் எமர்ஜென்சி ஃபண்டு இன்னும் நான் இது பண்ணலை, அதை வைக்கணும். அப்புறம் நாமிலாம் நம்ம செட் பண்ணி வைக்கிறது எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நம்ம தான் இது பண்ணணும். இப்போதைக்கு நம்மளோட இலக்கு வந்து பணம் ஒரு பக்கம் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய கடன்களெல்லாம் வந்து முடிச்சு விடணும் அப்படின்னு தான் நமக்கு வந்து இருக்குது. அப்புறம் அடுத்த கட்ட இலக்குனா எமர்ஜென்சி ஃபண்டு ஒரு 6 மாத பணங்களை வந்து நம்ம சேர்த்து வைக்கணும். அதை இது வரைக்கும் நம்ம பண்ணலை, முதலீடு பண்ணியிருக்கிறேன். ஆனால் எமர்ஜென்சி ஃபண்டுன்னு நான் இன்னும் எதுவும் இது பண்ணலை. அதனால் அது வரக்கூடிய இதில் பண்ணலாம். இந்த வீடியோ முழுக்க நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 2025லேருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கிறோம். அதுக்கு முன்னாடி இருந்த செல்வம் எதுவுமே நம்ம வந்து கணக்கில் எடுக்கிறது கிடையாது. 2025க்கு முன்னாடி இருந்த ஒரு நிலம், தங்கம் இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, அதை நம்ம எதுவும் கணக்கில் எடுக்க போகிறது கிடையாது. ஆனால் கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை மட்டும் நம்ம கடனில் எடுத்துக்கிடுவோம். அதை வரக்கூடிய இதில் நம்ம இது பண்ணுவோம். 2025லேருந்து எத்தனை வருஷம் நம்ம ஆகுது இந்த ஃப்ரீடம் அடையிறதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இந்த தொடரில் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்களும் உங்களுக்கான ஒரு இலக்குகளை செட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்களும் என்னோட பயணித்து வந்து வரணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. இதை சும்மா பார்த்தோம், வீடியோ பார்த்தோம், க்ளோஸ் பண்ணோம் அப்படின்றது இருக்கக்கூடாது. நீங்களும் உங்களுக்குன்னு ஒரு இலக்கு வச்சு என்னோடய பின்தொடங்க. ஒரு அடுத்த 10 வருஷத்தில் நம்ம ஒரு நல்ல நிலைமையில இருப்போம் அப்படின்னு நம்புவோம். நன்றி, வணக்கம்.